போக்குவரத்து தொழிலாளர் மற்றும் காவல்துறை இடையே 3 நாட்களுக்கு முன்னாடி ஏற்பட்ட பிரச்சனை தற்போது முதலமைச்சர் அறிவுரைப்படி நேற்று உள்துறை செயலாளர் மற்றும் போக்குவரத்து துறை செயலாளர் சந்திப்பிற்கு பிறகு தற்போது இந்த பிரச்சனை சுமூகமாக தீர்க்கப்பட்டுள்ளது. இதற்கான ஒரு காணொலி காட்சி, அதாவது வீடியோ காட்சியும் தற்போது ஒளிபரப்பு செய்யப்பட்டுள்ளது. அந்த போக்குவரத்து தொழிலாளரும் காவல்துறை இருவரும் பேசிக்கொள்ளும் அந்த பிரச்சனை, அந்த பேச்சுவார்த்தை தற்போது அவர் பேசிக்கொள்ளும் அந்த வீடியோ காட்சிகளும் தற்போது ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. ஒரு சில தினங்களுக்கு முன்பாக நாங்குநேரி சேர்ந்த காவலர் அரசு பேருந்திலே பயணச்சீட்டு எடுக்க முடியாது என நடத்துனருடன் வாக்குவாதம் செய்த வீடியோ வைரலாகப்பட்டது. இதைத் தொடர்ந்து பார்த்தீர்கள் என்றால் காவல்துறைக்கும் போக்குவரத்துறைக்கும் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து பார்த்தீர்கள் என்றால் தமிழக முதலமைச்சருடைய அறிவுரைப்படி நேற்று உள்துறை செயலாளரும் மற்றும் போக்குவரத்து துறை செயலாளர் பேசிக்கொண்டதன் அடிப்படையில் தற்போது வாய்மொழி உத்தரவின் அடிப்படையில் சுமூக தீர்வு ஏற்பட்டுள்ளது. இதற்கான அந்த 2 பேர் பிரச்சனை ஏற்பட்ட அந்த 2 பேருமே தற்போது சுமூகமாக அந்த பேச்சை பேசிக்கொள்ளும் அந்த வீடியோ காட்சிகள் தற்போது ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. அந்த காட்சியை தான் நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே இன்று காலையிலே பார்த்தீர்கள் என்றால் இதற்கான எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, சுமூகமாக தீர்வு ஏற்பட்டுள்ளது. அதாவது விதிமுறை அடிப்படையில் அனைவரும் நடக்கப்பட வேண்டும் என போக்குவரத்துறை சார்பாகவும் காவல்துறை சார்பாகவும் தமிழக அரசு தெரிவித்ததன் அடிப்படையில் தற்போது இந்த பிரச்சனை சுமூகமாக தீர்க்கப்பட்டுள்ளது. அந்த சுமூகமாக தீர்க்கப்பட்ட அடிப்படையில் 2 பேரும் வாக்குவாதம் செய்து கொண்ட அந்த 2 பேரும், அதாவது போக்குவரத்துறை தொழிலாளரும் சரி காவல்துறையும் சரி, 2 பேருமே நண்பர்களாக பேசிக்கொள்ளும் அந்த காட்சி தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. அதை தான் நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.